السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فصل لربك وانحر. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவருடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பிரியர்களே, சகோதரர்களே, சங்கை மிகுந்த ஹஜ்ஜுடைய மாதத்திலே, துல் ஹஜ் மாதத்திலே நாம் இருக்கிறோம். சரியாக சனிக்கிழமை அன்று நாம் எல்லாம் ஈது பெருநாளான ஈதுல் அல்ஹா பக்ரீத் பெருநாளை கொண்டாட காத்திருக்கிறோம். இந்த பக்ரீத் பெருநாளை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தியாகத்தினால் உருவான ஒரு பெருநாள் இது. நாம் எல்லாம் அறிந்த விஷயம்தான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய துணைவியார் ஹாஜராமியார் அவர்களும் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் செய்த அந்த தியாகத்தை நினைவூட்டக்கூடிய வகையிலே சுமார் ஐயாயிரம் வருடங்கள் கழிந்து நாம் இப்பொழுது அதை நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக வேண்டி செய்த துவா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத்தை பின்பற்ற வேண்டும் என்பதாக நமக்கு சொன்ன அந்த வார்த்தையினுடைய பிரதிபலிப்பு தான் இன்று வரைக்கும் நாம் அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். சஹாபாக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், மா ஹாதிஹில் அதாஇ, இந்த உல்ஹியா என்றால் என்ன, குர்பானி என்றால் என்ன என்பதாக கேட்கிறார்கள்.
உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்றும் தாமதிக்காமல், ஹிய சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நடைமுறை சுன்னத் என்பதாக சொல்லுகிறார்கள். உடனே சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, காலு ஃபமாலனா யா ரசூலல்லாஹ், இதனால் எங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கிறது, இதனால் எங்களுக்கு என்ன லாபம் இருக்கிறது என்பதாக சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கால பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆட்டினுடைய ஒவ்வொரு ரோமத்திற்கும் உங்களுக்கு நன்மை இருக்கிறது. அந்த ஆட்டினுடைய இரத்தம் கீழே விழுவதற்கு முன்பாக உங்களுடைய அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. மேலும் அந்த குர்பானியுடைய ஆடோ மாடோ ஒட்டகமோ அவைகள் தன்னுடைய கொம்புடனும் கொழும்புடனும் இரத்தத்துடனும் நாளை மறுமை நாளிலே வந்து உங்களுக்கு சாட்சி கூறும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உல்ஹியாவை குறித்து, குர்பானியை குறித்து, இதனால் என்ன சிறப்பு இருக்கிறது என்பதாக, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதாக சஹாபாக்கள் கேட்டதற்கு பதிலாக இதை தந்தார்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியுடைய ஆட்டினுடைய ரோமத்தின் அளவு உங்களுக்கு நன்மை இருக்கிறது. அதனால்தான் சொல்லுவார்கள் பெருமக்கள், அதிகமான அடர்த்தியாக ரோமம் உள்ள ஆட்டை நீங்கள் குர்பானி கொடுங்கள். எந்த அளவுக்கு குர்பானியுடைய ஆடு ரோமம் உள்ளதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் எழுதப்படும், பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக சொல்லுவார்கள். ஆகையால் குர்பானி ஆட்டை பர்ச்சேஸ் செய்யக்கூடிய நாம், குர்பானி ஆட்டை வாங்கக்கூடிய நாம் இதில் ஒரு கவனம் செலுத்த வேண்டும். அதிகமாக ரோமம் இருக்கக்கூடிய ஆட்டை நாம் வாங்க வேண்டும். செம்மறி ஆடு அதிகமான ரோமம் இருக்கும், வெள்ளாட்டிலே அவ்வளவு ரோமம் இருக்காது. ஆகையால் தான் அதிகமாக ரோமம் உள்ள ஆட்டை என்ன செய்கிறார்கள், வாங்குகிறார்கள். வெள்ளாட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வருடம் கண்டிப்பாக பூர்த்தியாக இருக்க வேண்டும். செம்மறி ஆடு அது ஆறு மாத காலமாக இருந்தும் அது ஒரு கொழுத்ததாக இருந்தது என்று சொன்னால் அந்த ஆட்டை கொடுக்கலாம். நமக்கெல்லாம் தெரிந்ததுதான், வெள்ளாடு வந்து அவ்வளோ உடம்பு போடாது, செம்மறி ஆடு வந்து உடம்பு போடும். அதனால ஆறு மாதத்திலேயே கொழுத்ததாக இருந்தால் செம்மறி ஆட்டை கொடுக்கலாம். வெள்ளாட்டை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அது ஒரு வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். அதற்கு அந்த பல்லுடைய கணக்கெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம ஆடை வாங்கும் போதே அவங்க என்ன செய்வாங்க, அதற்குரிய கணக்கை எல்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்து அந்த ஆட்டை நாம் பர்ச்சேஸ் செய்ய வேண்டும், வாங்க வேண்டும். அதே போன்றுதான் மாடாக இருந்தால் அது ரெண்டு வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஒட்டகமாக இருந்தால் அது ஐந்து வயது பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஒட்டகமெல்லாம் ஒரு காலத்திலே நாம் இங்கே என்ன செய்தோம், கொடுத்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது அரசாங்கத்தின் மூலமாக அது தடை செய்யப்பட்டிருக்கிறது.
மாட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு நபர்கள் என்ன செய்யலாம், அதில் கூட்டு சேர்ந்து கொடுக்கலாம். ஆடு ஒரு நபர் தனி நபர் கொடுக்க வேண்டும். மாட்டை பொறுத்த வரைக்கும் அதில் ஏழு நபர்கள் கூட்டு குர்பானியாக அதை நாம் கொடுக்கலாம், கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த கூட்டு குர்பானியில வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், இங்கே இருக்கக்கூடியவர்கள் கவனிக்க தவறக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த குர்பானி சேரக்கூடியவர்கள் யார் வந்தாலும் சேர்த்துக்கிறாங்க. அந்த நியத்தெல்லாம் கேட்கறது கிடையாது. மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம், நாலாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம், ஆறாயிரம் வரைக்கும் போகுது ஒரு கூட்டு குர்பானியினுடைய ஒரு பங்கினுடைய விலை. யார் வந்தாலும் சேர்த்துக்கிறாங்க. அவங்களுடைய நீயத்தெல்லாம் கேட்கறது கிடையாது. நமக்கு என்ன செய்யணும்னு சொன்னா ஷேர் சேரணும், நம்ம வந்து இத்தனை மாட்டை கொடுக்கணும், அதுல இருந்து நம்ம லாபம் பெறணும், அந்த நோக்கத்துல தான் இன்னைக்கு போகுது. அதுல நீயத்தை நம்ம கவனிக்கிறது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏழு பேர்கள் அதுல கூட்டு சேர்கிறார்கள் சொன்னா ஏழு பேருடைய நீயத்தும் இபாதத் என்ற அடிப்படையில் இருக்க வேண்டும். ஏழு பேருடைய நீயத்தும் குர்பானி என்ற அடிப்படையில் இருக்க வேண்டும். ஏன் இபாதத் என்ற வார்த்தையை பயன்படுத்தினேன் என்று சொன்னால், அந்த ஏழு பேர்ல ஒரு ரெண்டு பேரு இபாதத்தாக நாம் கருதக்கூடிய அகீகா நீயத்து ஒருத்தர் வச்சிருக்கிறார். தன்னுடைய மகனுக்கு ரெண்டு பங்கு கொடுக்கணும்னு வச்சிருக்கிறாருன்னு சொன்னா அஞ்சு பங்கு குர்பானி, ரெண்டு பங்கு அகீகா, இது கூடிவிடும். என்று சொன்னால் ரெண்டுமே இபாதத்து தான். குர்பானியும் இபாதத், அகீகா அதுவும் இபாதத். ஆண் பிள்ளையாக இருந்தால் ரெண்டு, பெண் பிள்ளையாக இருந்தால் ஒன்று, ஷேர் சேர்க்கிறோம். இந்த அடிப்படையில் அந்த குர்பானியை கொடுத்தால் கூடிவிடும். ஆனால் ஒரு நபர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த கூட்டு குர்பானியில சேரும் போது அவருக்கு எந்த நியத்தும் கிடையாது. வீட்டுக்கு கறி வரணும், ஷேர் சேராட்டி கறி தர மாட்டாங்க, அதனால ஷேர் சேர்ந்துக்குவோம், கறி வரணும், கறி வந்து நாலு பேருக்கு பங்கிட்டு கொடுக்கணும். அந்த நீயத்துல ஒருத்தர் வந்து கறிக்காக வேண்டி மட்டும் சேர்கிறார் என்று சொன்னால் அவருடைய குர்பானி மட்டும் போகாது, இந்த கூட சேர்ந்த அந்த ஆறு பேருடைய குர்பானி இருக்கு பாத்தீங்களா, அத்தனை பேருடைய குர்பானியுடைய நீயத்தும் போயிடும். அதனாலதான் இந்த கூட்டு குர்பானியுடைய விஷயத்துல அதை யாரெல்லாம் சேர்க்கிறார்களோ அதை செய்கிறார்களோ அதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எல்லோருடைய பெயரையும் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய தந்தையினுடைய பெயரோடு சேர்த்து அந்த குர்பானியை நாம் அறுக்க வேண்டும். தனிநபர் எப்படி ஒரு ஆட்டை அறுக்கும் போது தன்னுடைய பெயரோடு தன்னுடைய தந்தையினுடைய பெயரை சொல்லி எப்படி அவர் அறுக்கிறாரோ, பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்பதாக சொல்லி அறுக்கிறாரோ, அதை மாதிரி அந்த குர்பானி கூட்டு குர்பானி கொடுக்கக்கூடிய நேரத்தில் இந்த இத்தனை பேருடைய பேரையும் நியத்தில் வைக்கணும். எத்தனை பேருடைய பேரையும் நியத்தில் வைக்கிறதுக்கு அந்த குர்பானி கொடுக்கறதால முடியாது. அதனால அந்த சீட்டில் எழுதி வச்சுக்கிட்டு என்ன செய்யணும், அத்தனை பேருடைய பேரையும் படிச்சுட்டு அதுக்கு பிறகு பிஸ்மில்லா சொல்லி அறுக்கணும். இதெல்லாம் கடைபிடிக்கணும். இதெல்லாம் கடைபிடிக்கிறார்களா என்று சொன்னால் பெரும்பாலான இடங்கள்ல சீக்கிரம் வந்து என்ன செய்யணும், டிஸ்போஸ் பண்ணணும், டக்குன்னு கொடுக்கணும். அதனால வந்து இதெல்லாம் கவனிக்காம என்ன செஞ்சிடறாங்கன்னு சொன்னா வேக வேகமா கொடுத்து விடுறாங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த ஆட்டை கூட குர்பானி கொடுக்கும் போது பொதுவாகவே குர்பானி அல்லாத நாட்களிலும் கூட அந்த ஆட்டு அந்த ஆட்டை அறுக்கும் போது அதனுடைய சூடு தணிந்த பிறகுதான் அந்த ஆட்டினுடைய தோலை உரிக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு அப்படி ஒரு நடைமுறை இருக்குதா?
இவர் ஆட்டை இங்கே குர்பானி கொடுத்துட்டு இருக்கும் போதே பக்கத்து வீட்டுக்காரர் வந்து என்ன செய்வார், நிற்பார். முடிஞ்சுதா அடுத்து நம்ம வீட்டுக்கு கூட்டு போகணும். அதனால வேக வேகமாக என்ன செய்யறாங்க, குர்பானி கொடுத்து அது வந்து இப்படியே காலை உதறிட்டே இருக்கும். உதற காலை அப்படியே போட்டு அமுக்கி தோலை உரிச்சு அதுக்கு பிறகு பக்கத்து வீட்டுக்கு போயிடுவார். இது கூடாது. அதனால இதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் இப்ப எல்லாம் நம்ம கவனமா கேட்கிறோம்ல, குர்பானி கொடுக்கும் போது பாருங்க, அந்த நேரத்துல தான் ஈமான், அந்த நேரத்துல தான் சரியா இருக்கணும். நம்ம கேட்கிற நம்மளே என்ன செய்வோம்னு சொன்னா அந்த நேரத்துல அதெல்லாம் பரவாயில்லைங்க, இங்க விட்டுட்டோம்னா அடுத்த வீட்டுக்கு போயிடுவார், எங்க வீட்டுக்கு வரமாட்டாரு, டக்குன்னு கூப்பிடுற ஆளை தூக்கிட்டு போடா, ரெடியா பைக்கை வச்சு நிற்போம். அதனால இதுல ரொம்ப கவனமாக இருக்கட்டும். அந்த ஆட்டினுடைய அந்த சூடு ஆறிய பிறகுதான் அதனுடைய அந்த உடல் உணர்வுகள் எல்லாம் எல்லாம் ஆறிய பிறகுதான் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா அந்த ஆட்டினுடைய அந்த தோலை உரிக்க வேண்டும். அப்ப அந்த ஆட்டை நம்ம வந்து மூணு பங்காக வைக்கிறோம், மாட்டையும் மூணு பங்காக வைக்கிறோம். வச்சு அந்த மூணு பங்கை என்ன செய்யணும்னு சொன்னா, ஒன்று வந்து நம்முடைய குடும்பத்துக்காக வேண்டி, இன்னொன்று வந்து நம்முடைய உறவுகளுக்காக வேண்டி, இன்னொன்று ஏழைகளுக்காக வேண்டி சரியா என்ன செய்யணும், பங்கு வைக்கணும். சரியா பங்கு வச்சு தோராயமா பங்கு வைக்கக்கூடாது, சரியா பங்கு வைக்கணும். எங்களுக்கு அளவு தெரியுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரொம்ப இடங்கள்ல போனா நம்மளால ஒன்றும் சொல்றதுக்கே இல்லை. தோராயமா இப்படி தூக்கி போடு, அப்படி தூக்கி போடு, அப்படி தூக்கி போடு, எங்களுக்கு அளவு தெரியுங்க, இதெல்லாம் இது அஞ்சு கிலோ தாங்க, இது இது நாலு கிலோ தாங்க, இது கொஞ்சம் அந்த இடம் மிஷின்லாம் வச்சு நம்ம கரெக்டாக நம்ம அந்த அளவு அளந்து அதை சரியான முறையில் பங்கிடணும். ஏன்னா இங்கே ஒரு இடத்துல நாலு, ஒரு இடத்துல மூணு விழுந்துருச்சுன்னா நமக்கு தெரியாது அளவுலாம். எங்கள் வீட்டில் போய் கறியை வாங்கிட்டு போய் கொடுங்க, ஒரு கிலோ கறி வாங்கி கொடுத்தாலும் பொம்பளைங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் இது அரை கிலோ தான் சொல்கிறாங்க, அளவு தெரியல இன்னும். நீங்கள் அரை கிலோ கறியை வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா நூறு கிராமான்னு கேட்பாங்க. அதுதான் அந்த அளவில் தான் என்ன செய்கிறாங்க எல்லாரும் வந்து அந்த அளவு தான் அளவு தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அதனால நம்ம அளவை கரெக்டாக என்ன செய்யணும்னு சொன்னால் கரெக்டாக நம்ம செஞ்சு அந்த அளவுக்கு நம்ம பங்கிடணும். உறவுக்காரர்களுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும். அந்த குர்பானியுடைய ஆட்டினுடைய மாட்டினுடைய அல்லது ஒட்டகத்தினுடைய இந்த குர்பானி கறியை நம்ம பங்கிடுறோம் பாருங்க, மூணு பங்கா உறவுகளுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். ஏழைகளுக்கும் கொடுக்கணும். ஏழைகளில் வந்து இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள், இஸ்லாமிய அல்லாதவர்களும் இருக்கிறார்கள், எல்லாரும் வர்றாங்க. நம்ம தான் வந்து ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் போட்டு பங்கு வச்சு என்ன செஞ்சிடறோம், கரெக்டாக வச்சிருக்கிறோம். வரவங்களுக்கு என்ன செய்யறோம், கையில் எடுத்து கொடுத்துட்றோம். நம்ம இந்த சிறப்பானது என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், மாற்றார்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கும்போது அந்த கறியை வந்து அவங்க பயன்படுத்துறாங்களா பயன்படுத்தலையா, சில நேரங்களில் குப்பை தொட்டிகளிலே போட்டு வைத்திருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்படுது. அதெல்லாம் அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. யாசகம் கேட்டு வராங்க பார்த்தீங்களா, இந்த ரோட்டில் இருக்கக்கூடியவங்க அதை எடுத்துகிட்டு போய் சமைச்சு சாப்பிடுவாங்களா? கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுப்படின்னு ஒன்று இருந்தால் தானே போய் எடுத்துகிட்டு போய் சமைச்சு சாப்பிடுவாங்க. இங்கே பெரும்பாலான இடங்கள்ல பாருங்க, வெளியில முசாஃபிர் வராங்க, வெளியில வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரோட்ல பிச்சை எடுக்கக்கூடியவங்க, அப்படி இருக்கக்கூடியவங்க எல்லாம் வராங்க. அவங்கள்ட்ட போய் கறியை தூக்கி கொடுக்கும்போது அவங்க என்ன செய்வாங்க? எங்க போய் சமைச்சு சாப்பிடுவாங்க? எங்கேயும் போய் சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. கொடுக்கறதெல்லாம் வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு போயிட்டு என்ன செய்வாங்க? யாராவது ஒரு கையில கொடுப்பாங்க, இல்லைன்னா அதை தூக்கிட்டு போய் என்ன செஞ்சிருவாங்க? குப்பை தொட்டியில போட்டுருவாங்க. பிரியாணி கொடுத்தா அதை மட்டும் வாங்கிட்டு போய் சாப்பிடுவாங்க. அதனாலதான் வெளியில நம்ம கொடுக்கும்போது பெரும்பாலும் ஒண்ணு அதை சமைச்சு கொடுத்துருங்க. அது பிரியாணியா கொடுக்கும்போது அந்த கறி என்ன செஞ்சிடும், அவங்களுக்கு போய் கரெக்டாக கிடைச்சிரும். நம்ம வந்து அதை சமைச்சு கொடுக்காம அந்த கறியை அவங்களுக்கு கொடுக்கும்போது பல இடங்கள் அது வீணாகுது என்பதாகத்தான் சொல்லுகிறார்கள். அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம வீடை தேடி எடுத்துட்டு போய் கொடுக்குறோம் பாத்தீங்களா? ஒரு வீட்டுல வந்து ஏழையா இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் கொடுக்குறோம், அல்லது உறவுகளுக்கு போய் கொடுக்குறோம்னு சொன்னா அங்கெல்லாம் கரெக்டா செஞ்சிருவாங்க. ஆனா இது மாதிரி முசாஃபிர்களாக வரக்கூடிய இடங்கள்ல வந்து அங்கேயும் இந்த கறியை நம்ம கொடுக்கும்போது கண்டிப்பா அது சரியான பயன்பாட்டிற்கு போகுதா என்பதாக நாம் கணிக்க முடியாது. ஆனால் அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இப்ப இந்த குர்பானியை மூன்று பங்காக வைக்க வேண்டும். இதெல்லாம் வந்து அந்த குர்பானியுடைய நாட்கள்ல நம்ம கவனிக்க வேண்டியது. அந்த வகையில தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியை ரொம்ப கவனமாக கொடுங்க. ஃபதீபு பிஹா நஃப்ஸன், மனம் உவந்து கொடுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வேண்டா வெறுப்போடு அல்லது கடமைக்கு கொடுக்குறோம், அல்லாஹ் சொல்லிட்டான் நமக்கு நிசாபுடைய அளவு நமக்கு ஜக்காத்து கடமையா இருக்குது, அதனால நம்ம கொடுக்குறோம் என்ற அடிப்படையில நீங்க வந்து அல்லாஹ் சொல்லிட்டான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க என்ற அடிப்படையில கொடுக்காம மனமுவந்து என் மீது கடமையாக இருக்கிறது, இதை நான் மனமுவந்து கொடுக்கிறேன், ஒரு ஒரு புன்முறுவலோடு அந்த அந்த குர்பானியை கொடுக்க வேண்டும், அந்த குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். நீயத்தை ரொம்ப கரெக்டா வச்சுக்கணும், ரொம்ப சரியாக நம்முடைய நீயத்தை வச்சுக்கணும், ரொம்ப சந்தோஷமாக நம்ம என்ன செய்யணும், அந்த குர்பானியை கொடுக்கணும். கடந்த வாரத்துல வந்து ஒருத்தர் கேட்டார், ஒரு பையன் ஒரு சந்தேகம் கேட்டார். அதுல மாட்டை நம்ம குர்பானி கொடுக்குறோம், அதை வந்து யாரோ ஒருத்தர் வந்து அவர்கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறார். மாட்டை குர்பானி கொடுக்குறோம், அந்த மாட்டை குர்பானி கொடுக்கும்போது அவங்களுடைய மாட்டுக்கு வந்து குழந்தை இருக்கு பாத்தீங்களா, கன்றுக்குட்டி இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சுக்கிட்டே அதை குர்பானி கொடுத்தா அதை வதை செய்யறதா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் கேட்டாரு. இது யாரு உங்கள்கிட்ட கேட்டாருன்றது எனக்கு கொஞ்சம் விளங்கிருச்சு. இது இஸ்லாமிய நண்பர்கள் கேட்டிருக்க மாட்டாங்க, யாராவது ஒரு விவரமான ஒரு ஆள் கேட்டிருப்பாரு உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஆமா ஹஜ்ரத்து, ஒரு மாட்டு மத சகோதரர் தான் கேட்டாரு. மாட்டை பத்தி மட்டும் கேட்டாரு, ஆட்டை பத்தி கேட்டாரா கோழியை பத்தி கேட்டாரான்னு கேட்டா அதெல்லாம் கேட்கல, மாடு மட்டும்தான் உயிருன்னு சொன்னாரு அப்படி என்பதாக சொன்னார். இதெல்லாம் வந்து இன்னைக்கு மாட்டு அரசியல் நடக்குது பாத்தீங்களா, அந்த மாதிரியான நபர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. மாட்டின் மீது மட்டும் இவங்களுக்கு ஒரு தனி பாசம். ஆடும் உயிர் தான், கோழியும் உயிர் தான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நான் சாப்பிடக்கூடிய தாவரங்கள் கூட உயிர் தான். தாவரங்கள் பற்றி படித்தவர்கள், இந்த சயின்ஸ் படித்தவர்களுக்கெல்லாம் தெரியும், தாவரங்களும் உயிர் தான். எப்படி அது மகரந்த சேர்க்கை செய்கிறது? இதெல்லாம் நான் அவர்கிட்ட சொல்லி அனுப்பி விட்டேன். சரிங்க அதை போய் சொல்றேன் அப்படி என்பதாக போனார்.
இது வந்து என்னன்னா இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சிந்தனையை உருவாக்குறாங்க. மாட்டை வந்து குர்பானி கொடுக்கக்கூடாது, அது வந்து தாய் அது இதுன்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம அந்த மாதிரியான பசுவை கொடுக்கறது இல்லையே, பசுவை யாரும் இங்கே கொடுக்கறது கிடையாது குர்பானி. எல்லாமே வந்து மாட்டை தான் குர்பானி கொடுக்குறாங்க. கொடுக்கக்கூடிய அந்த மாட்டையும் சரியான முறையில் பார்த்து தான் கொடுக்குறாங்க. ஏன் ஏன்னு சொன்னால் இங்கே சில பிரச்சனைகள் வருவதின் காரணமாக அதெல்லாம் தவிர்த்து கொண்டு தான் நாம் இருக்கிறோம். அந்த வகையில் இந்த மாட்டையும் ஆட்டையும் ஒட்டகத்தையும் குர்பானி கொடுக்கும்போது இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனிக்கணும். ஒரு ஆட்டை அறுக்கும் போதோ மாட்டை அறுக்கும் போதோ முன்னாடி இன்னொரு பிராணியை வைத்துக் கொள்ளாமல், ரெண்டு ஆடு ஒருத்தவங்க வீட்டில் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு ஆடு கொடுக்கக்கூடியவங்க ஒரு ஆட்டை இன்னொரு ஆட்டுக்கு முன்னாடி வச்சு அறுக்கக்கூடாது. கத்தியை முன்னாடியே தீட்டி வச்சிருக்கணும். அந்த அறுக்கக்கூடிய இடத்துக்கு அதை அழைச்சி வரும்போது அது தானாக வரணும். அந்த அளவுக்கு அந்த ஆட்டை நம்ம பழக்கப்படுத்தி வச்சிருக்கணும். தர தரன்னு சொல்லிட்டு காதை பிடிச்சி இழுத்துட்டு வரக்கூடாது, காலை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வரக்கூடாது. அதை ரொம்ப முதுகுல வச்சு ரசூல்லா தூக்கிட்டு வருவாங்க. அந்த அந்த ரோ அந்த தோலை பிடிச்சி ரசூல்லா என்ன செய்வாங்க, தூக்கிட்டு வருவாங்க என்றெல்லாம் ஹதீஸ்ல இருக்கு. இப்போ அந்த வகையில நம்ம எந்த விதமான துன்புறுத்தலும் செய்யாமல் அந்த குர்பானியை நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா கொடுக்க வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு முன்னாடி இன்னொரு ஆட்டை அறுத்தீங்கன்னு சொன்னா அது மிரண்டு போயிருக்கும், கண்ணெல்லாம் அப்படியே வெளியில வந்து நிற்கும் அதுக்கு. ஆனா நம்ம ஆளுங்க அதை கவனிக்கிறது கிடையாது, முன்னாடியே வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாம் வேகம்தான். நான் சொன்னது ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி எல்லாம் வேகம்தான். இதை முடிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு போகணும், அடுத்த இடத்துக்கு போகணும் என்ற அடிப்படையில நம்ம அந்த சுன்னத்துக்களை எல்லாம் அந்த முஸ்தஹபை எல்லாம் நம்ம கவனிக்கிறது கிடையாது. இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுக்கும்போது கவனிக்க வேண்டிய ஒழுக்கம் என்பதாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். இந்த கத்தியை வந்து முன்னாடியே வந்து நம்ம ஏதாவது ஒண்ணு தீட்டி வச்சு நம்ம நல்லா வந்து ஷார்ப்பா வச்சு எந்த அளவுக்கு நமக்கு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா இந்த கத்தியை விட பிளேடை வச்சு கூட நம்ம என்ன செஞ்சிடலாம், அறுத்து குர்பானி கொடுத்துடலாம். அது கோழியை மட்டும்தான் அந்த பிளேடை வச்சு அறுக்க முடியும். அதை மாதிரி ஷார்ப்பா இருக்கக்கூடிய சில கத்தியெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரியான அந்த நீட்டு கத்தி இருக்கு பாருங்க, அதை கூட வச்சு நம்ம அறுத்துடலாம். அதெல்லாம் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். எது ஷார்ப்பா இருக்கோ அதை வச்சு நம்ம என்ன செஞ்சிடலாம், குர்பானி கொடுக்கலாம். அது இல்லாம அந்த மொன்ன கத்தியா இருக்கு பாருங்க, அதை வச்சுக்கிட்டு வந்து கா ஆட்டினுடைய கழுத்துல வச்சு இப்படி இப்படி அறுத்து அறுத்துருச்சா பாருங்க, அது மூணு கொலா அறுத்துருச்சா அதை கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க. இதெல்லாம் நம்ம முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகி அந்த கத்தியை நம்ம நல்லா வச்சிருந்தோம்னா, ஷார்ப்பா வச்சிருந்தோம்னா ஒரே அறுதான், இந்த மூணு குலா நாலு குலா ஒரே அருள் அறுத்து அறுக்கப்பட்டுருணும். நம்ம வந்து ஒரு குழாயை அறுத்துட்டு ரெண்டு குழாயை அறுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து அவர்கிட்ட கேட்டு அவர் திரும்ப வந்து கத்தியை தீட்டிட்டு அதுக்கு பிறகு கொடுத்து அதுக்கு பிறகு அறுக்க அதுக்கு நோவினை தரக்கூடியது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால இதெல்லாம் வந்து நம்ம குர்பானி கொடுக்கும்போது இதெல்லாம் நம்ம ரொம்ப கவனிச்சு என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம அந்த குர்பானியை கொடுக்க வேண்டும். அதை மாதிரி இதுல இன்னொரு ஒரு புதிய மசாயில் என்னவென்று சொன்னால், இது ஒருத்தர் வந்து என்ன செய்யணும், குர்பானி கொடுக்கணும்னு நியத்து வச்சுட்டாரு பிற தெரியறதுக்கு முன்னாடி. அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஃபலா யஹுது மின் அல்ஃபாரிஹி வ அஷ்ஆரிஹி, ஒருத்தர் குர்பானுடைய நியத்தை வச்சுட்டாருன்னு சொன்னா அவர் என்னுடைய அன்னை அன்னையிலிருந்து இந்த பிற பார்த்ததுல இருந்து என்ன செய்யக்கூடாது, தன்னுடைய நகத்தையோ தன்னுடைய முடியோ என்ன செய்யக்கூடாது, வெட்டக்கூடாது. ஏன்னா அவர் குர்பானி நியத்தை வச்சு அவர் குர்பானி கொடுக்கணுன்ற ஒரு நிலையில இருக்கிறார். அதனால வந்து அவருடைய முடியோ நகத்தையோ எடுக்கக்கூடாது. ஆனா ஒருத்தர் குர்பானியுடைய நியத்தை வைக்கல. குர்பானின்றது மூன்று நாட்கள் கொடுக்கலாம். பிறை பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு இந்த மூன்று நாட்கள் குர்பானி கொடுக்கலாம். ஒருத்தருக்கு என்ன நியத்து வருதுன்னு சொன்னா பிறை ஒன்பது அரப்பாவுடைய நாள்ல வந்து அவருக்கு நியத்து வருது. பிறை ஒன்பது அரப்பாவுடைய நாள், பிறை எட்டுல நியத்து வருது. குர்பானி நம்ம கொடுத்துடலாம், எல்லாரும் கொடுக்குறாங்களே நம்மளும் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒருத்தருக்கு அந்த நேரத்துல நியத்து வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு பிறகு அவர் என்ன செய்யக்கூடாது, முடிய நகத்தை எடுக்கக்கூடாது. அதுல இருந்து அவர் அதை கடைபிடிக்க வேண்டும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம இதுல சின்ன சின்ன மசாயில்கள். ஏன்னா நீ சில பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த பிறைக்கு முன்னாடியே நம்ம நியத்து வச்சாதான் குர்பானி கொடுக்கணும், பிறையெல்லாம் தாண்டிட்டோம், நம்ம முடியை எடுத்துட்டோம், நகத்தை எடுத்துட்டோம், இதுக்கு பிறகு நம்ம நியத்து வச்சு குர்பானி கொடுக்க முடியாது என்றெல்லாம் நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் இல்லை. நாம் பிறை எட்டுலேயோ அல்லது ஒன்பதுலேயோ அல்லது பத்திலேயோ கூட நாம் நியத்து வைக்கிறோம் என்று சொன்னால் அந்த நேரத்தில் என்ன செய்யலாம், அந்த குர்பானியை நாம் கண்டிப்பாக கொடுக்கலாம் என்று சொன்னால், குர்பானி யாரின் மீது கடமை என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது யாரின் மீது ஜகாத்தினுடைய கடமை இருக்கிறதோ அவர்கள் அத்தனை பேருக்கு மீதும் மீது குர்பானி கடமை. பல பேருக்கு அந்த கடமை தெரியாமல் இருக்கலாம். இப்ப இந்த பயான்ல கூட சில பேருக்கு தெரியலாம், ஆனா நம்ம மீது குர்பானி கடமையா இருக்குது போல, நம்ம பதினோரு பவுன் வச்சிருக்கிறோம், வெள்ளியில வந்து ஒரு ஐம்பதாயிரத்தை தாண்டி நம்ம பணம் வச்சிருக்கிறோம், நம்ம மீது குர்பானி இருக்கு என்பதாக ஒருவர் விளங்கி கொண்டார் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர் மீது குர்பானி வாஜிப், அவர் குர்பானி கொடுக்க வேண்டும். மன் வஜத சஅத்தன் வலம் யுலாஇ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒருவர் வந்து குர்பானி கொடுக்கக்கூடிய வசதியை பெற்றிருக்கிறார். அதை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அவர்கிட்ட பதினோரு பவுன் நகை இருக்குது. அந்த மாதிரி வெள்ளியினுடைய கணக்குல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம். அதை இன்னைக்கு நீங்க வந்து எவ்வளவு நூறு ரூபாய் போதா ஒரு கிராம் வெள்ளி? அதை நம்ம அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம்ல நம்ம கணக்கு போட்ட சொன்னா ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் கிட்ட வருதுன்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நம்மகிட்ட காசு இருக்குன்னு வச்சுக்கிட்டா நம்ம கண்டிப்பாக குர்பானி கொடுக்க வேண்டும். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் வஜத சஅத்தன், ஒரு மனிதர் வந்து என்ன செய்யறாரு சொன்னா செல்வத்தை பெற்றிருக்கிறார், குர்பானி கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்பு அவருக்கு இருக்கிறது. ஆனால் வலாம் யுலாஇ, அவர் அந்த குர்பானி என்று சொல்லப்படக்கூடிய அந்த கடமையை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, அவர் நம்முடைய தொழுமிடத்திற்கு, அவர் நம்முடைய முஸல்லாவிற்கு, அவர் நம்முடைய ஈதுகாவிற்கு, பள்ளிவாசலுக்கு நெருங்க வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. தொழுகைக்கு வர வேண்டாம் என்று கூட இல்லை, அவர் அந்த பக்கமே வர வேணாம். இந்த மலைக்கு கூட ஸ்கூலுக்கு நெருங்கினது இல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை மாதிரி நீ அந்த பக்கம் கூட வர தேவையில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால் அவர் மீது கடமையாக இருக்கக்கூடிய அந்த குர்பானியை அவர் உதாசீனப்படுத்துகிறார். அதெல்லாம் தெரியாமலாம் இல்லை. இன்னைக்கு காசு பணம் வச்சுக்கிட்டே ஹஜ்ஜுக்கு போகாம இருக்கிறாங்களா இல்லையா?
கேட்டா வயசாகட்டும் பார்த்துக்கலாம், பின்னாடி செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நிலையில இருக்கிறாங்களா இல்லையா? தெரியாமலாம் இல்லை. இவ்வளவு காசு பணம் இருந்துச்சுன்னு சொன்னா, இவ்வளவு நம்மகிட்ட செல்வம் இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா ஹஜ்ஜுக்கு போகணும், அந்த கடமை நம்ம மீது இருக்குது, தெரியாமலாம் இல்லை, தெரியும் தான். பின்னாடி பார்த்துக்கலாம், பின்னாடி பார்த்துக்கலாம், பின்னாடி பார்த்துக்கலாம் சொல்லிட்டு தள்ளிக்கிட்டே போறது. கடைசியில வந்து அவர் பின்னாடியும் பார்க்க முடியாது, முன்னாடியும் பார்க்க முடியாது, எங்கேயும் போக முடியாது. அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ ஹஜ்ஜு செய்யும் போது தீவிரமாக செய்யுங்கள், விரைவாக செய்யுங்கள், எது உங்களை குறைக்கிடும் என்பதாக உங்களுக்கே தெரியாது என்பதாக சொன்னார்கள். அது மாதிரி குர்பானியுடைய கடமை அப்படித்தான். குர்பானியுடைய கடமையும் நம்ம வந்து சீக்கிரமாக என்ன செய்யணும்னு சொன்னா, நம்ம மீது கடமையாக இருந்ததுன்னு சொன்னா அதை நம்ம கொடுக்கணும். முதல்ல நம்மின் மீது குர்பானி கடமையாக இருந்துச்சுன்னு சொன்னா நம்மின் மீது உள்ள குர்பானியை முதல்ல நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய வீட்டில் வந்து குர்பானி கொடுக்காதவர்கள் எத்தனையோ பேர் இருப்பார்கள். அத்தா கொடுக்காம இருந்திருக்கலாம், அம்மா கொடுக்காம இருந்திருக்கலாம். இப்ப குர்பானி நம்மின் மீது கடமையாக இருந்துச்சுன்னு சொன்னா முதல்ல நம்முடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய குர்பானுடைய கடமை நிறைவேற்றி விட்டு கொடுக்கப்படாத நம்முடைய தாய் தந்தைகளுக்கு அதற்கடுத்து கொடுக்க வேண்டும். ஆனா ரொம்ப பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவங்களெல்லாம் வச்சிருக்காங்க எப்படிங்க குர்பானி கொடுக்கறது, எல்லாம் வீட்டுல பேசக்கூடிய வளமை. பெரியவங்களுக்கே இன்னும் குர்பானி கொடுக்கல, அவங்களே இன்னும் குர்பானி கொடுக்கல, அவங்களுக்கே கொடுக்காத போது நாங்க எப்படிங்க குர்பானி கொடுக்க முடியும்? குர்பானி கடமை யாரின் மீது? உங்க அத்தா மேலேயோ உங்க அம்மா மேலேயோ இது வரைக்கும் ஆகல, உங்க மீது குர்பானி கடமை ஆகியிருக்கு. அப்படி என்றால் முதல்ல நீங்க வந்து உங்களுக்காக வேண்டி குர்பானி கொடுத்து விட்ட பிறகு அதற்கடுத்து தாய் தந்தைகளுக்காக வேண்டி நம்ம குர்பானி கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், ஒரு தனி ஆட்டியை வாங்கி கொடுக்கலாம், அல்லது ஷேர்ல கூட்டு குர்பானியில சேர்ந்து அதையும் அவங்களுக்கு சேர்த்து என்ன செய்யலாம், நம்ம கொடுக்கலாம். ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி அக்கீக்காவினுடைய அந்த கடமையை கூட இந்த கூட்டு குர்பானியில சேர்ந்து என்ன செய்யலாம், நம்ம கொடுக்கலாம். இதெல்லாம் நிறைவேற்றலாம். இதெல்லாம் வந்து அந்த பெருநாள் அன்று நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். பெருநாள் அல்லாஹத்தால சந்தோஷமாகக்கூடியது, ரொம்ப மகிழ்ச்சியாகக்கூடியது என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன்றைய நாள் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியை பார்த்துதான் அல்லாஹத்தால சந்தோஷம் அடைகிறான். அந்த குர்பானுடைய கடமையை நிறைவேற்றும் போது அல்லாஹத்தால அளவில்லா சந்தோஷம் அடைகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்று சொன்னால் அன்றைய நாளுடைய கடமை அதுதான். ஈது பெருநாளுடைய, பக்ரீத் பெருநாளுடைய மிக முக்கியமான கடமை என்னவென்று சொன்னால் அதுதான். அதைத்தான் அல்லாஹத்தால விரும்புகிறான். அது ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் யாரின் மீது கடமையாக இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் அந்த நாளில் கண்டிப்பாக என்ன செய்யணும்னு சொன்னா அந்த குர்பானியை கொடுக்கும் போது அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை பெறுவோம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை போன்று யார் இப்படி குர்பானி கொடுக்கிறார்களோ அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்பதாக சொன்னார்களே, அந்த பாவம் மன்னிக்கப்பட்ட அந்த லிஸ்ட்ல நம்ம வந்துடும். நம்ம கொடுத்த அந்த குர்பானி எல்லாம் அந்த ரத்தம் கீழே விழுவதற்கு முன்பாக அல்லாஹ் என்ன செய்து விடுவான், நம்முடைய அந்த குர்பானை ஏற்றுக்கொள்வான், நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடுவான். அந்த வகையில நம்முடைய குர்பானியுடைய அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். நம்ம குறையுடைய பிராணியை நம்ம வாங்கிடக்கூடாது. குறை என்று சொன்னால் நிறைய சொல்லலாம். இந்த குர்பானி சம்பந்தமாக மசாயில் வந்து நமக்கு நிறைய சந்தேகம் வரலாம். சந்தேகம் வரக்கூடியவர்கள் அதுக்கு தனியாக வந்து இன்ஷால்லா அதனுடைய மசாயில் கேளுங்க, இன்ஷால்லா அதற்குரிய விளக்கங்கள் தருகிறோம். பொதுவாக சுருக்கமாக நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, குறையுடையது எதுவுமே வாங்காதீங்க. நமக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குறோம்னு வச்சுங்களேன், அதுல கொஞ்சம் தாங்க ஒரு ஓட்டை இருக்குது, கொஞ்சம் கிழிஞ்சிருக்குதுங்க, நீங்க வாங்கிக்கோங்க என்பதாக சொன்னா நம்ம வாங்குவோமா? சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம வாங்கி அதை போடுவோமா? போட மாட்டோம். அது மாதிரி அல்லாவுக்காக வேண்டி செய்யக்கூடிய அந்த குர்பானி கடமையை வந்து கொஞ்சம் தாங்க அந்த காது அறுத்துருக்கு, கொஞ்சம் தாங்க அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அதுக்கு சில உள்பட்ட மசாயல்கள்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் கவனிக்கும் போது அது வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு நிறைய மசாலா. நம்முடைய பொறுத்த வரைக்கும், நம்முடைய ஈமானிய நம்முடைய ஈமானை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி இருக்கணும்னு சொன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், ஒட்டகமா இருக்கட்டும், எந்த குறையும் இருக்கக்கூடாது. எந்த குறையும் இல்லாம நம்ம கொடுக்கணும். அது கொஞ்சம் நொண்டிக்கிட்டே வருது, அதை வாங்கி கொடுக்கலாமான்னு கேள்வி கேட்பாங்க. கொஞ்சம் அந்த கொம்பு உடஞ்சா மாதிரி தான் இருக்கு, ஆனால் உடையாத மாதிரி இருக்கு, இதை வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நிறைய மசாயல்கள் வரும். நம்ம ஏன் இதெல்லாம் பார்த்து நமக்கு வந்து தெளிவா தெரியுது, இது நல்ல ஒரு ஆடா இருக்கு அப்படின்னு நமக்கே சொல்லும்ல, நம்ம பார்க்கும் போதே நமக்கே தெரியும். இல்லை இதுல ஏதாவது ஒரு குறை இருக்குன்னு சொன்னா அந்த குறையை விட்டுட்டு குறை இல்லாத ஆடு எவ்வளோ இருக்கு அதை வாங்கி நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா இன்ஷால்லா அந்த குர்பானை நிறைவேற்ற வேண்டும். யாரின் மீதெல்லாம் இந்த கடமை இருக்கிறதோ அத்தனை பேரும் இன்ஷால்லா நிறைவேற்றலாமா? இது வரைக்கும் நியத்து வைக்காதவங்க நியத்து வைங்க இன்ஷால்லா, தப்பு கிடையாது. நம்ம கூட நினைச்சிட்டு இருக்கலாம், நம்ம மீது கடமையாகாமல் இருக்கும் என்பதாக நினைக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து ரொம்ப பேரின் மீது இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து கடமையா இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம வசதி பெற்றிருந்தோம் என்று சொன்னால் இப்ப கூட நியத்து வைக்கலாம், தப்பு கிடையாது. நியத்து வைங்க. இதுக்கு பிறகு நீங்க என்ன செய்யாதீங்க, முடியையும் நகத்தையும் எடுக்காதீங்க. இப்ப நியத்து வைக்கக்கூடியவங்க ஏற்கனவே பிறை பார்ப்பதற்கு முன்பாக நியத்து வைத்தவர்கள் அவங்க அப்படியே எடுக்காம இருப்பாங்க. இனிமேல் நம்ம கொடுக்கணும், நம்மளும் கண்டிப்பா கொடுக்கணும் நியத்து வைக்கக்கூடியவங்க கண்டிப்பா என்ன செய்யுங்க, அந்த குர்பானியை கொடுங்க. வரலாற்றுல ஒரு நிகழ்வு எழுதுகிறார்கள். இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார், அதோடு என்னுடைய வார்த்தை நிறைவுக்கு வருகிறேன். ஒருத்தர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா ரொம்ப ரொம்ப ஏழ்மையானவர். ஆனா அவருடைய ஆசை என்னன்னு சொன்னா குர்பானி நம்ம கொடுக்கணும். அதுக்காக வேண்டி என்ன செய்யறாருன்னு சொன்னா அவர் காசு பணத்தை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த குர்பானி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு நாள் அவர் மூத்தாயிடுறாரு. அவருடைய ஷேக் தான் இவங்க முகமது இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவருடைய கனவுல வருது, இவர் வந்து என்ன செய்யறாரு சொன்னா அந்த மூத்தனார் பாருங்க, அந்த ஏழ்மையிலும் குர்பானி கொடுத்தாரு பாருங்க, அவர் வந்து சொர்க்கத்தினுடைய வாயில்ல வந்து பல பிராணிகளை வச்சுக்கிட்டு நிக்கிறாரு, பல அந்த இது ஆட்டை வச்சுக்கிட்டு நிக்கிறார். அப்ப அந்த கனவுல பார்த்துட்ட பிறகு அந்த கனவுலயே அவருக்கு சொல்லப்படுகிறது, இவர் வந்து தன்னுடைய ஏழ்மையான நிலைமையிலே அந்த குர்பானை கொடுத்ததுனால வந்து இந்த ஆட்டையே அவர் வாகனமாக வைத்துக்கொண்டு அந்த சொர்க்கத்திற்கு அவர் செல்வதற்கு தயாராக இருக்கிறார். பல ஆட்டை கொடுத்தார். அதுல முதல் ஆட்டை அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டு இந்த ஆட்டின் மூலமாகத்தான் நான் இந்த பாலத்தை கடந்து நான் சொர்க்கத்திற்கு செல்ல போகிறேன் என்பதாக சொன்னதாக ஒரு வரலாற்று நிகழ்வை சொல்வார்கள். இப்ப அந்த அளவுக்கு குர்பானி கொடுப்பதின் மூலமாக அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தினுடைய பாதையை நமக்கு லேசாக்கி வைக்கிறான். அல்லாஹ் தஆலா அது மாதிரி சொர்க்கத்திற்குரியவர்களாக நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ் தஆலா நம்ம மீது கடமையாக்கக்கூடிய அந்த குர்பானியை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. பெருநாளை சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய, மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தருவானாக என்று துவா செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.